என்ற கிராமத்தின் அருகே சாய தொழிற்சாலை, ராயல் ஃபேப்ரிகேஷன் தொழிற்சாலை ஒன்று உள்ளது. இந்த தொழிற்சாலையில நேற்று முன்தினம் அந்த கழிவுநீர், ரசாயன கழிவுநீர் சேமித்து வைக்கும் தொட்டி வெடித்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்துல அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 35 பேர் பாதிக்கப்பட்டு கடலூர் அரசு தலைமை மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். அது மட்டுமன்றி அந்த தொழிற்சாலை சுற்றி இருக்கக்கூடிய சில வீடுகளும் அதே போல 20க்கும் மேற்பட்ட வீடுகள் அந்த கழிவுநீர் புகுந்து பாதிப்புக்குள்ளானது. இதனை அடுத்து கடலூர் மாவட்டத்தில் இந்த விபத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ள பல்வேறு சமூக இயக்கங்களும் அரசியல் கட்சியினரும் தற்போது வலியுறுத்தி வருகின்றனர். அதன்படி இன்று கடலூர்ல அந்த சாய தொழிற்சாலையின் இந்த விபத்துக்கான அலட்சிய போக்கை கண்டித்து சமூக சட்ட பாதுகாப்பு விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதுல அந்த கடலூர் சிப்காட் தொழிற்பேட்டையில் இயங்கி வரும் ராயல் ஃபேப்ரிகேஷன் தொழிற்சாலையில கழிவுநீர் டேங்க் வெடித்து சாயக்கழிவு வெளியேறி ஊருக்குள் புகுந்து விபத்து ஏற்பட்டதாகவும், இதனால அந்த பொதுமக்கள் வாந்தி, மயக்கம், கண்ணெரிச்சல், மூச்சுத்திணறல் உள்ளிட்ட பாதிப்புகளுக்குள்ளான சூழ்நிலையில அந்த தொழிற்சாலையின் அலட்சிய போக்கை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்க முக்கியமாக இந்த தொழிற்சாலையை தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வரும் இந்த ஆலையை மூட வலியுறுத்தி தங்களது கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட கடலூர் மஞ்சக்குப்பம் தலைமை தபால் நிலையம் அருகே நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்துல 100க்கும் மேற்பட்ட சமூக சட்ட பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு இயக்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளையும் வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விவேக்குமார்.
உடைமை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம், துணை நிற்போம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். தமிழ்நாடு பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. தமிழக அரசு, தமிழக அரசு. குடிகாடு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கு, பாதுகாப்பு வழங்கு.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் நியூஸ் 7 தமிழோடு.